வணக்கம்ங்க. Sevi Nugar Kanigal யூடியூப் சேனலுக்கு தங்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நமது கேட்டலின்பம் தொடரின் இந்த 5ஆம் பகுதியில் அனலாக் இசை மற்றும் டிஜிட்டல் இசை பற்றி தெரிந்து கொள்ள போறோம்ங்க. உண்மையில நம்ம காதுகளுக்கு கேட்கக்கூடிய அந்த ஒலியானது காற்றுல இது போலத்தான் பயணிக்குதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? மேலே எழும்பியும் கீழே இறங்கியும் அலையலையாக பயணிக்கக்கூடிய இந்த ஒலி அலைகளை இரண்டு முறைகள்ல நம்ம சேமிச்சு வச்சு திரும்பவும் நாம கேட்க முடியுங்க. அதுல முதலாவது சேமிப்பு முறை அனலாக் பதிவுகள், இரண்டாவது முறை டிஜிட்டல் பதிவுகள். நாம பார்த்த இசைத்தட்டுகள் மற்றும் காந்த நாடாக்கள், அதாங்க இந்த ஸ்பூலு, கேசட்டு, இதெல்லாம் அனலாக் இசை பதிவுகளாகவும், சிடிக்கள் மற்றும் கணினி மூலம் பதியக்கூடிய இசைக்கோப்புகளான WAVE, FLAC, MP3 போன்றவையெல்லாம் டிஜிட்டல் இசைப்பதிவுகளாகவும் இருக்கின்றன. நம்ம வைனல் இசைத்தட்டுகளில் மேடு பள்ளங்களாகவும், காந்த நாடாக்கள், அதாவது மேக்னெட்டிக் டேப்பில் பார்த்தீங்கன்னா காந்த புல நலவுகளை ஓங்கியும் ஒடுக்கியும் அலைகளாகவே பதிவு செய்ய முடியுதுங்க. அவைகளையெல்லாம் ரெக்கார்ட் பிளேயர்கள் மற்றும் மேக்னெட்டிக் டேப் கேசட் பிளேயர்கள் இவற்றையெல்லாம் பயன்படுத்தி அதே ஒலி பதிவுகளை நம்ம விரும்பும் போதெல்லாம் மீண்டும் அலைகளாகவே படித்து ஆம்பிளிஃபையர்களுக்கு அனுப்பி ஸ்பீக்கர்கள் வழியாக நம்ம கேட்க முடியும் இல்லைங்களா? இதைத்தான் நாம அனலாக் இசை அப்படின்னு சொல்றோமுங்க. இந்த அனலாக் பதிவுகளை பதிவதும் மீண்டும் அந்த பதிவுகளை படித்து ஒலியாக மாற்றி கேட்பதிலையும் பெரிய சிக்கல்கள் எதுவுமே இல்லைங்க. அது மட்டுமல்ல, பதியப்பட்டு கேட்கப்படும் ஒலி அலைகளின் வடிவங்கள்ல பெரிதாக மாற்றங்கள் ஏதும் இல்லாமல், சிதைவில்லாமல் ஒலியானது அப்படியே பதிவு செய்யப்பட்டு பிறகு மீட்டு எடுக்கப்படுதுங்க. அடுத்து நாம டிஜிட்டல் பதிவுகளுக்கு வருவோம். தற்காலத்தில் நம்ம அதிகம் பயன்படுத்தக்கூடிய MP3, FLAC, WAVE போன்ற கோப்புகள், அப்புறம் அந்த ஆப்பிள் Music, ஸ்பாட்டிஃபை மற்றும் யூடியூப் மியூசிக் போன்ற ஸ்ட்ரீமிங் சேவைகள் மூலமாக இணையம் வழியாக இயக்கப்படும் இசை எல்லாமே டிஜிட்டல் தரவுகளாக மாற்றி தான் பதிவு செய்கிறாங்க. இந்த மேலும் கீழுமாக அதிரக்கூடிய ஒலி அலைகளை அப்படியே டிஜிட்டல் கோப்புகளில் பதிய முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒலி அலையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு வளைவுகளும் அடுக்கடுக்காக மேலும் கீழும் இயங்குது இல்லைங்களா? அந்த அலைவுகள் சரியாக அளவிடப்பட்டு டிஜிட்டல் மதிப்புகளாக மாற்றப்பட வேணுங்க. அதாவது கணினியில பதிவு செய்ய ஏற்ற வகையில பைனரி என்று சொல்லக்கூடிய குறியீடுகளாக மாற்றப்பட வேணுங்க. விளக்கமா சொன்னோம்னா, ஒலி அலைகளை உள்வாங்கி பிறகு அதில் இருக்கிற அலைவுகளில் இருக்கும் இது போன்ற ஒவ்வொரு வளைவையும் டிஜிட்டலாக மாற்ற இந்த வளைவில் பொதிந்திருக்கும் புள்ளிகளை எல்லாம் நாம குறிச்சு எடுக்கணுங்க. அதாவது ஒலி அலையின் நடுப்பகுதியிலிருந்து ஒவ்வொரு புள்ளியின் உயரம் அல்லது ஆழம் என்னங்கிறத டிஜிட்டல் எண்ணில், அதாவது பைனரி குறியீட்டில் குறிப்பிட வேணுங்க. ஏன்னா இப்படி குறித்து எடுக்கக்கூடிய ஒலி புள்ளிகளை நம்ம கணினி மூலம் கோப்புகளில் பதிவு செஞ்சு வச்சாதான் பிறகு இசையை கேட்க நாம திரும்ப இது போல ஒலி அலையை நாம உருவாக்கும் போது ஒவ்வொரு புள்ளியையும் எடுத்தது எடுத்தது போலவே எடுத்த இடத்துலயே அதே உயரத்துல அதே ஆழத்துல வச்சாதான் அதே ஒலி அலையின் அமைப்பை நாம மீண்டும் உருவாக்க முடியும் இல்லைங்களா? அப்போ வரக்கூடிய ஒலி அலையிலிருந்து ஒவ்வொரு நொடியில் எடுக்கப்படக்கூடிய புள்ளிகளினுடைய எண்ணிக்கையை நம்ம ஹெட்ஸில் அளவிடுறோமுங்க. அதுவும் ஒரு நொடியில கேட்கக்கூடிய ஒலியிலிருந்து ஆயிரக்கணக்கான புள்ளிகள் குறித்து எடுக்கப்படுவதால இந்த அடர்த்தி கிலோ ஹெட்ஸில் சொல்லப்படுதுங்க. ஒரு அலையிலிருந்து அதிகமான ஒலி புள்ளிகள் எடுக்கப்பட்டால், அதாவது புள்ளிகளினுடைய அடர்த்தி அதிகமாக இருந்தால் அந்த விடுபட்ட இடங்கள் எல்லாம் மிகவும் ஒண்ணுக்கு ஒண்ணு நெருக்கமாக இருக்கும் இல்லைங்களா? ஆக அந்த புள்ளிகளை மீண்டும் இணைப்பது மிகவும் எளிது. அது மட்டும் இல்லாம அலை வடிவத்துல சிதைவோ மாற்றமோ அதிகம் இல்லாம திரும்ப நமக்கு கிடைக்குமுங்க. ஆனா ஒரு நொடியில ஒலி அலையிலிருந்து இடைவெளி அதிகம் விட்டு குறைந்த புள்ளிகளே ஒரு நொடியில் எடுத்து குறிக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த புள்ளிகளை நம்ம பதிவு செஞ்சு வச்சுட்டு பிறகு ஒலிக்க விடும்போது அந்த புள்ளிகளை எடுத்து மீண்டும் இணைச்சு ஒலி அலையை உருவாக்கணும்னா அந்த விடுபட்ட புள்ளிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய இடைவெளி அதிகமா இருப்பதால திரும்ப ஒலி அலையா உருவாக்கும் போது விடுபட்ட இடங்கள்ல அலையினுடைய நெளிவு சுழிவுகள் எப்படி இருந்திருக்கும்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? எனவே அந்த பதியப்பட்ட ஒலி அலையின் அமைப்பை நாம அதே வடிவத்தில் அமைப்பதுங்கிறது இயலாத ஒன்னா போயிருதுங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த ஒலி புள்ளிகளை நாம பதிவு செய்யும் போது அதன் உயரம் அல்லது ஆழத்தை கணிப்பொறி கோப்புகளில் நாம பயன்படுத்தக்கூடிய பைனரி மதிப்புல குறிப்பிடுவோம்னு பார்த்தோம் இல்லைங்களா? அவைகளில் அதிக பிட்டுகள்ல அந்த புள்ளிகளை நம்ம பதிவு செஞ்சு வச்சோம்னா, அதாவது அந்த புள்ளிகளினுடைய அளவீடுகளை பதிவு செய்வதற்காக அதிக பிட்டுகளை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா மிகவும் துல்லியமாக அதனோட அளவீடு பதிந்திருக்கும். குறைந்த எண்ணிக்கையிலான பிட்டுகளை பயன்படுத்தி ஒலி புள்ளிகளினுடைய மதிப்பை நம்ம பதிஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவீடுகளினுடைய மதிப்பு ஏறக்குறையத்தான் இருக்கும். அப்போ மூல ஒலியினுடைய அமைப்புல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு அதனுடைய தரம் குறைந்து போகுங்க. ஒலி அலையிலிருந்து எடுக்கப்பட்ட ஒவ்வொரு புள்ளிகளையும் 8 பிட்டுகள், 16 பிட்டுகள் அல்லது 24 பிட்டுகள், சில சமயங்கள்ல 32 பிட்டுகள் கூட பயன்படுத்தி நம்ம சேமிச்சு வைக்கிறோமுங்க. ஒலி அலையில் இருக்கும் வளைவுகளிலிருந்து எடுக்கப்பட்ட ஒவ்வொரு புள்ளியையும் ஒரு எடுத்துக்காட்டா 16 பிட்டு எண்ணை பயன்படுத்தி நம்ம குறிப்பிடுறோம்னு வச்சுக்கோங்களேன்.
அதே ஒலியின் ஒலி புள்ளிகளை 8 பிட்ல குறியீடு செய்த பதிவுகளோடு நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த 16 பிட்டு பதிவுகள் அதிக அளவு துல்லியமானதாகவும் மதிப்பு மிக்கதாகவும் இருக்கும். எனவே இந்த ஒலியின் டிஜிட்டல் பதிவின் தரமானது சாம்பிளிங் ஃப்ரீக்குவன்சி என்று சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு நொடியிலும் அந்த ஒலி அலையின் வளைவுகளில் எடுக்கப்பட்ட ஒட்டுமொத்த புள்ளிகளின் எண்ணிக்கை விகிதத்திலும் அவ்வாறு எடுக்கப்பட்ட புள்ளிகளை பதிவாக்க நாம் செலவிட்ட பிட்டுகளின் எண்ணிக்கையும் பொறுத்து தான் அமையுது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது ஃப்ரீக்குவன்சி மற்றும் பிட்ரேட் இந்த இரண்டை பொறுத்து தான் ஒலி பதிவின் தரம் இருக்கிறது. அப்போ ஒரு முழுமையான பாடல் இருக்கும் கோப்புல இந்த தொடர் பிட்டுகள் வரிசையாக சேகரிக்கப்படுங்க. இந்த செயல்முறையை நம்ம என்கோடிங் அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம இந்த அனலாகிலிருந்து டிஜிட்டலுக்கு மாற்றம் செய்யப்படுவதால அனலாக் டு டிஜிட்டல் கன்வர்ஷன் நம்ம இதை சொல்றோம். இதற்கு பயன்படுத்தப்படக்கூடிய கருவிதான் ADC, அதாவது அனலாக் டு டிஜிட்டல் கன்வெர்டர்னு நம்ம சொல்றோம். பிறகு இந்த டிஜிட்டல் ஆடியோ கோப்புகளை ஒன்னா சிடியில மாத்தி நமக்கு தருவாங்க. அதை நம்ம சிடி பிளேயர்ல போட்டு கேட்கலாம். அல்லது இணையத்திலிருந்து நேரடியாக வாங்கி தரவிறக்கி கணினிகளில், செல்லிடப்பேசிகளில் அல்லது சிறிய நினைவகங்கள் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய அல்லது வண்டியில் இருக்கக்கூடிய பிளேயர்களில் கூட நம்ம கேட்கலாம். அல்லது யூடியூப், ஸ்பாட்டிஃபை, ஆப்பிள் மியூசிக் போன்ற ஸ்ட்ரீமிங் சேவைகள் வழியாக நம்ம பாடல்களை கேட்கலாம். அப்படி ஒவ்வொரு முறையில நாம கேட்கும் போதும் இந்த என்கோடிங் செய்து வைத்த அந்த டிஜிட்டல் கோப்புகளில் இருந்து காதில் கேட்கும் ஒலியலைகளாக மாற்றப்பட்டு எப்படி நம்ம அந்த பாட்டை கேட்கிறோம்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோப்புகளை அந்த பிளேயர்கள் பாட்டா இசைக்கிற போது எந்த பாட்டை நம்ம கேட்க தேர்ந்தெடுக்கிறோமோ, இந்த பாட்டை நம்ம கேட்க போறோம்னு நம்ம அதை தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா? அப்படி தேர்ந்தெடுக்கும் போது அந்த கோப்புல இருக்கக்கூடிய எல்லா பிட்டுகளையும் எடுத்து ஒவ்வொரு பிட்டா வரிசை மாறாம டேக்னு சொல்லக்கூடிய டிஜிட்டல் டு அனலாக் கன்வெர்டர் கருவிக்கு அந்த பிளேயர்கள் அனுப்புதுங்க. அப்புறம் அந்த டேக் என்ன செய்யுதுன்னா, பிளேயர்கள் தரக்கூடிய அந்த பிட்டுகளை எல்லாம் வரிசையா வாங்கி மீண்டும் நாம் எல்லாம் கேட்கக்கூடிய ஒலி அலைகளா அது உருவாக்குதுங்க. டிஜிட்டலாக இருக்கும் குறியீடுகளை வைத்து உண்மையான ஒலி அலைகளை அது உருவாக்குறதுனால டேக்கை நம்ம வெறும் கன்வெர்டர்னு சொல்லாம ஒரு இசை கலைஞர்னே சொல்லலாம்ங்க. இந்த ஒலி புள்ளிகளின் நெருக்கம், அதாவது சாம்பிளிங் ஃப்ரீக்குவன்சி என்று நம்ம சொல்றோம் இல்லையா, அது மற்றும் ஒவ்வொரு ஒலி புள்ளியையும் பதிய பயன்படுத்தப்படும் பிட்டுகளின் எண்ணிக்கை, அதாவது பிட் ரேட், இதையெல்லாம் அதிகமாக இருக்கும்போது இந்த டேக்கு மிகவும் எளிதா அந்த மாதிரிகளை ஆடியோ அலைகளாக மாற்ற முடியுங்க.
ஆனா ஒலி அலைகள்ல அதிக இடைவெளி விட்டு எடுக்கப்பட்டு, அதாவது குறைந்த சாம்பிளிங் மூலமாக பதிவாக்கி இருந்தாலோ அல்லது ஒவ்வொரு ஒலி புள்ளியையும் பதிந்து வைக்க நாம குறைந்த பிட்டுகளை பயன்படுத்தி இருந்தாலோ ஒலி அலைகளின் சரியான வளைவுகளை நம்ம மீட்டெடுக்கிறதுங்கிறது இந்த டேக்குக்கு மிகச் சிரமமான ஒரு செயலா மாறிடும். அப்போ அது என்ன செய்யும்னா ஒரு தோராயமாக தான் அந்த ஒலி அலைகளை வடிவமைச்சு கொடுக்கும். அப்போ என்ன ஆகும், அந்த ஒலித்தரம் மிக குறைவானதாக இருக்கும். அதாவது நிறைய இசைக்கருவிகள் இருக்கக்கூடிய ஒரு பாட்டில் ஒலி அலைகள் சிதிலமடைஞ்சு அல்லது ஒன்றோடு ஒன்று கலந்து சரியா கேட்காம இரைச்சலை மேலோங்கி நிற்குங்க. இதைத்தான் நாம லாசி ஆடியோன்னு சொல்றோம். அதிக இடைவெளி விடப்பட்டு எடுக்கப்படக்கூடிய ஒலி புள்ளிகள், அதாவது லோ சாம்பிளிங் ரேட் கொண்ட கோப்புகள் அளவுல மிகச்சிறியதாக இருக்கும். ஒரு நினைவகத்தில் எடுத்துட்டீங்கன்னா அதிக பாடல்களை நம்ம சேமிச்சு வைக்க முடியும். நெருக்கமாக ஒலி புள்ளிகள் குறித்தெடுக்கப்பட்ட, அதாவது ஹை சாம்பிளிங் ரேட் கொண்ட இசைக்கோப்பு அளவுல பெரிதா இருக்கும். அதுல தகவல்கள் நல்ல செறிவோடு இருக்கிறதுனால டேக் ஆனது இந்த கோப்புகளிலிருந்து இசையை மிக உயர்ந்த தரத்துடன் மீண்டும் உருவாக்கி கொடுக்குங்க. ஒவ்வொரு மாதிரிகளுக்கும் இடையில உள்ள இடைவெளிகள் அதிகமாக இருக்கும்போது ஒரு தோராயமான மதிப்புல ஓரளவு தான் ஒலி அலைகளை அந்த உருவத்துக்கு கொண்டு வந்து மீட்டெடுக்க முடியுங்க. இதுக்கு டேக் அமைப்புகள்ல அல்காரிதம்கள் என்று சொல்லக்கூடிய கணக்கீடுகள் இருக்குதுங்க. மேம்பட்ட அல்காரிதம்களுடன் கூடிய நல்ல தரமாக உருவாக்கப்பட்ட டேக்கு இசையில வரக்கூடிய அந்தந்த இசைக்கருவிகளின் ஒலிகளையும் மற்றும் குரல்களையும் நுணுக்கமாக எடுத்து தருமுங்க. அதனாலதான் டேக்குகள் என்பது வெறும் கன்வெர்ட்டர்கள் இல்லை, அதுவும் இசைக்கலைஞர்கள் நம்ம சொல்றதுக்கான காரணம். இந்த தனித்துவத்தால தான் பார்த்தீங்கன்னா டேக்குகளினுடைய விலை தரத்துக்கேற்றால் போல கூடி போகும். அது மட்டுமல்ல, தரமிழக்காத அதிக சாம்பிளிங் ரேட் மற்றும் அதிக பிட்டுகளில் டிஜிட்டல் ஆடியோவை சேமித்து வைக்க ஒவ்வொரு பாடலுக்கும் அதிக நினைவகம் இடம் தேவை இல்லைங்களா? ஆக இதுக்கெல்லாம் செலவு அதிகமாகும். அதனால தான் பொதுவா டிஜிட்டலில உயர்தர ஒலியை கேட்பதை விட வைனல் இசைத்தட்டுக்கள் மற்றும் ஸ்பூல் டேப்புகள், கேசட்டுகள் போன்ற அனலாக் இசைப்பதிவுகள் சிறந்தவைகளாக கருதப்படுதுங்க. சிறந்தவைகள்னு நான் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, செலவும் குறைவு, மேலும் நுட்பமான விலை உயர்ந்த கருவிகள் எதுவும் இல்லாமல் சிறந்த தரமான ஆடியோவை அனலாக் இசை கொண்ட இசைத்தட்டுக்கள் மற்றும் காந்த நாடாக்கள், கேசட்டுகள் மூலமாக கேட்டுவிட முடியுதுங்க. நான் சொல்றத நீங்க தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது, நினைவில் வச்சுக்கோங்க. அனலாக் பதிவுகளிலும் குறைகள், பிரச்சனைகள் இருக்குதுங்கிறத மறந்துடாதீங்க. அதே நேரத்தில் டிஜிட்டல் பதிவுகளை சிறப்பாக கையாண்டு ஒலித்தரத்தை இழக்காம கேட்கவும் நிறைய வழிகள் இருக்குதுங்க. அதுக்கு audio CD, WAVE, FLAC, MP3 கோப்புகளில் பாடல்கள் எப்படி பதிவு செய்யப்படுதுங்கிற அந்த தொழில்நுட்பத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். குறிப்பாக DSD என்று சொல்லக்கூடிய உயர் துல்லிய இசை பதிவுகளை பற்றிலாம் நாம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குதுங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து நல்ல தரமான MP3 பாடல்கள் எங்க கிடைக்கும், நான் டவுன்லோட் பண்ணணும்னு கேட்டிருந்தீங்க. அதுல நிறைய பிரச்சனை இருக்குதுங்க. குறிப்பாக இணையத்துல மலிந்து கிடக்கக்கூடிய MP3 பாடல்கள் சரியான முறையில என்கோடிங் செய்யப்பட்டு பதிவு செய்யப்படுவதில்லைங்க. அவற்றையெல்லாம் தவிர்த்து நாம எப்படி சரியான முறையில தரமான ஒலியை நம்ம கேட்கணும், நம்ம விரும்பக்கூடிய பாடல்கள் எப்படி ஒருங்கிணைச்சு நம்ம வந்து கேட்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல போறேன். நீங்க நம்ம அடுத்த கேட்டலின்பம் பகுதியில் வரப்போகும் MP3 மற்றும் FLAC போன்ற கோப்புகள் பற்றிய விளக்கம், அவைகளுக்கு இடையேயான வேறுபாடுகள் என்ன, இதை பற்றி நீ சொல்ல போறோம். நம்ம அதை கேளுங்க. இசையை சரியான முறையில கேட்க வைப்பதே நமது கேட்டல் இன்பத்தின் நோக்கம், சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு நம்ம விளக்கங்கள் பிடிச்சிருந்தா, விருப்பம் இருந்தா இந்த Sevi Nugar Kanigal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்புறம் உங்களுடைய இசை கேட்கும் நண்பர்கள், இசை கேட்கும் உறவினர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவர்களிடத்திலும் இதை பகிர்ந்துக்குங்க. இசையால் இன்புற்றிருப்போம். நன்றி, வணக்கமுங்க.